வணக்கம். ஏன் இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தியது? அக்டோபர் மாதம் நடத்தப்பட்ட தாக்குதலின் போது ஹமாஸ் மற்றும் பிற பாலஸ்தீனிய ஆயுத குழுக்கள் இஸ்ரேலில் உள்ள பொதுமக்கள் பகுதிகளை தாக்கி நூற்றுக்கணக்கான பொதுமக்களை பிடித்து வலுக்கட்டாயமாக பிணை கைதிகளாக அழைத்துச் சென்றது. பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் மேல் நடத்திய தாக்குதலுக்கு பதில்தான் இந்த தாக்குதல். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கங்க, கண்டினியூஸ் வீடியோஸ் வரும். Thanks for வாட்சிங். இஸ்ரேல் வான்வழி, நிலவழி மற்றும் கடல் வழியாக இடைவிடாத குண்டுவீச்சுகளை தொடங்கியது. அதேபோல் காசா மீது முழுமையான முற்றுகையும் விதித்தது. இஸ்ரேல் 54,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளது. அவர்களில் தோராயமாக குறைந்தது 70% பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். மேலும் 1,23,000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். 14,000க்கும் மேற்பட்ட நபர்கள் காணாமல் போயிருக்கலாம் அல்லது அழிக்கப்பட்ட கட்டடங்களில் இடிபாடுகளில் சிக்கி புதைபட்டிருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. காசா பகுதி முழுவதும் உள்ள குடிமக்களின் உள்கட்டமைப்பில் கிட்டத்தட்ட 70% சேதமடைந்துள்ளது அல்லது அழிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஜெருசலேம் என்ற உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட Palastine பிரதேசம் கிட்டத்தட்ட 70% இஸ்ரேல் இராணுவத்தால் அழிக்கப்பட்டுவிட்டது. இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் காசாவில் தாக்குதலின் போது போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை செய்துள்ளது. இதில் போர் முறையாக பட்டினி கிடப்பது, பொதுமக்கள் மற்றும் பொதுமக்கள் பொருட்களுக்கு எதிராக வேண்டுமென்றே தாக்குதல் நடத்தி அழிப்பது, பாலியல் வன்முறை, சித்திரவதை, வலுக்கட்டாயமாக இடமாற்றம் செய்தல், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் வசதிகள் மற்றும் பிறவற்றின் மீது வேண்டுமென்றே தாக்குதல் நடத்துவது ஆகியவை அடங்கும். இஸ்ரேல் மனித உரிமைகள் நிலைமை குறித்த ஐநா சிறப்பு அறிக்கையாளர் அக்டோபர் 7ஆம் தேதி அன்று காசாவில் குறைந்தது 3 இன படுகொலைகளை பார்த்ததாக தெரிவிக்கிறார். இஸ்ரேல் இராணுவம் மற்றும் அரசாங்க அதிகாரிகளால் வெளியிடப்பட்ட அறிக்கைகள் இனப்படுகொலை நோக்கத்திற்காக சான்றுகள் என்றும் முடிவு செய்துள்ளார். பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா தொடுத்த வழக்கு பதிலளிக்கும் விதமாக ஜனவரி 24 முதல் சர்வதேச நீதிமன்றம் இனப்படுகொலையை தடுக்கவும் தேவையான உதவியை காசாவிற்கு அனுமதிக்கவும் இஸ்ரேலிய அதிகாரிகள் எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் பட்டியலிடும் 3 பிணைப்பு தற்காலிக நடவடிக்கைகளை வெளியிட்டுள்ளது. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் லா கீழ் ஆக்கிரமிப்பு சக்தியாக இஸ்ரேல் இந்த தற்காலிக நடவடிக்கைகளின் உத்தரவுகளையும் அதன் கடமைகளையும் தொடர்ந்து மீறி வருகிறது. பாலஸ்தீனிய மக்கள் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்கள் பிற அரேபியர்களின் மனித உரிமைகளை பாதிக்கும் இஸ்ரேலிய நடைமுறைகளை விசாரிக்கும் ஐநா சிறப்பு குழுவை காசாவில் இஸ்ரேலின் போர் இனப்படுகொலையின் பண்புடன் ஒத்துப்போகிறது என்று தீர்மானித்துள்ளது. அக்டோபர் 23 7 முதல் காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பாலஸ்தீனியர் மீதான நீதிக்கு புறம்பான மரண தண்டனை, பெரும்பாலான தடுப்பு காவல்கள் மற்றும் கட்டாயமாக காணாமல் போதல் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு காசாவிற்கு அனுப்பி வைத்தது ஐநா. அவர்களும் பாதிக்கப்பட்டதை ஐநாவில் சமர்ப்பித்தார்கள். ஆனால் முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. பாலஸ்தீனியர்கள் காசாவில் ஆக்கிரமிப்பு பகுதியிலிருந்து இஸ்ரேல் கட்டிடங்களெல்லாம் அழித்து அங்கே இருக்கும் மக்களை எல்லாம் வெளியேற்றி கொண்டிருக்கிறது. தங்கள் சொந்த நாட்டையே விட்டு அகதிகளாக வெளியேறும் மக்களை பார்க்க பாவமாக இருக்கிறது. உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது என்று கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.